முதலாவது விடயம் இந்த வீடியோல வந்து என்னென்ன பேச போறோம் அப்படின்றத பார்க்க முதல் வந்து Anshitha மேம் அவர்கள் இன்று வந்து அவங்களுடைய பிறந்த நாள். ஸோ அவங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Happy birthdays to you dear Anshitha ma'am. இப்போ நம்ம வந்து யூடியூபுக்குள்ள வந்து ஒரு அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபது ஜூன் எட்டு ஆரம்பித்தோம். அதில் நிறைய பேரை பற்றி பேசியிருக்கோம். என்னோட ஸ்டைலு ஒருத்தங்களை பிடிச்சிட்டுதுன்னா நம்ம அவங்கள பற்றி பேசுறது, நிறைய பேரை பற்றி பேசியிருக்கோம். அதில் வந்து Bigg Boss டைமில் அது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ ஒரு டைரக்டர் வந்து படத்தில் எத்தனை ஆர்டிஸ்டை போட்டாலும் அந்த ஹீரோ ஹீரோயினை ஹீரோ ஹீரோயின் மாதிரி தெரியறதுக்கு என்ன பண்ணணுமோ, நம்ம தமிழ் சினிமாவில் ஹீரோயினை ஹீரோயின் மாதிரி காமிக்கிறது இல்லை, அது வேற விடயம். இப்போ மலையாள சினிமாலெல்லாம் ஹீரோயினை எப்படி காமிக்கணும்னு டைரக்டர்ஸ்கிட்ட கற்றுக்கலாம், சரியா? அந்த ஹீரோயினுக்குன்ற அந்த ஒரு பேரு குவாலிட்டி அவங்க பண்ணுவாங்க கரெக்டாக. ஸோ ஓகே, அப்போ அப்படி இருக்கக்குள்ள நான் என்னோட ஸ்டைலு பிக் பாஸ்ல நான் போடுற வீடியோக்களில் Bigg Boss டைமில் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு பேர் வந்தாலும் இருபத்தி மூணு பேர் வந்தாலும் ஃபர்ஸ்ட் டே எனக்கு யாரை அவங்க தான் வின்னர்னு தோணுதோ அவங்களுக்கு தான் நான் அஞ்சு வருஷம் மெயின் பிக் பாஸும் பிபி அல்டிமேட் ஒன்றும் பிபி ஃபோர் தெலுங்கும் நம்ம மொத்தம் ஏழு சீசன் அப்படி தான் வந்து பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். நான் முதல் நாள் யாரை வின்னர்னு சொல்லி அவருக்காக நூறு நாள் குரல் கொடுக்க ஆரம்பிச்சனோ அவங்க தான் நூற்றி அஞ்சாவது நூற்றி ஆறாவது நாள் டைட்டில் அடிச்சிருக்காங்க. அப்போ அந்த டைம் வந்து நம்ம ஒருத்தர் மீது தான் நம்மளுடைய பார்வை இருக்கும். அது என்னோட ஸ்டைல், சரியா? மற்றும்படி Bigg Boss முடிஞ்சதுக்கு அப்புறம் பிக் பாஸுக்குள்ள போன போட்டியாளர்களிடம் சில பேரை பற்றி நம்ம பேசியிருப்போம். அவங்கள பற்றி அதுக்கப்புறம் எப்படி சொல்லணும்னா, அவங்களோட இப்போ பிக் பாஸ்ல ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருப்போம். ஆனால் அதுக்கப்புறம் Bigg Boss முடிஞ்சதுக்கு அப்புறமும் அவங்க அதே மாதிரி தான் இருப்பாங்க. சரி, அதுக்கு முதல் எப்படி இருந்தாங்க, பிக் பாஸுக்கு வர முதல் எப்படி இருந்தாங்க அப்படின்னு பார்க்கக்குள்ள அப்பவும் அதே மாதிரி தான் இருப்பாங்க. அந்த ரியாலிட்டி ஸ்பீக் அப்படின்னுவாங்கல்ல, காலம் பொய்கள் புயலாய் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும்ன்ற மாதிரி ஒருத்தருடைய ரியாலிட்டி எப்பயுமே நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொல்றது போல நல்லவங்க வாழ்வாங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும் கண்ணா அப்படின்ற மாதிரி அப்படியான பீப்புள் எனக்கு பிடிக்கும். பாசிட்டிவிட்டி, ரியாலிட்டி அப்படியான பீப்புள்ஸ் எப்படி பிடிக்கும். அவங்க கிட்ட இருந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். ஸோ அப்படி நான் பிடிச்சி பேச ஆரம்பித்த நபர் தான் Anshitha மேம் அவர்கள். சீஸ் அயன் லேடி மக்களே, சீஸ் அயன் அயன் லேடி. அவங்க Anshitha மேமா இருக்கட்டும், பிரியங்கா மேமா இருக்கட்டும், Bigg Boss சீசன் ஃபைவ்ல கூட நான் ராஜு அண்ணாக்கு தான் சப்போர்ட் பண்ணேன். பார்த்தோன்னே தெரிஞ்சிட்டு இல்லை அவருடைய ஏவி, அவர் வந்த விதம், அது தோணுச்சு அவர் தான் வின்னர்னு. ஸோ அப்போ நம்ம அவருக்கு சப்போர்ட் பண்ணோம். ஆனால் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரியங்கா மேம் அவர்கள், இப்போ Anshitha மேம் அவர்கள் எப்படியும் அப்படி தான் நமக்கு ஒரு சில பாடங்கள் பார்க்க முடிஞ்சுது. அவங்களோட வாழ்க்கை பாடங்களின் மூலம் பாடங்கள் பார்க்க முடிஞ்சுது.
ஸோ அப்போ Anshitha மேமா இருக்கட்டும், பிரியங்கா மேமா இருக்கட்டும், பக்கா இன்ஸ்பிரேஷன் டு மெனி யங்ஸ்டர்ஸ். ஏன்னா அந்த ஒரு நெகட்டிவிட்டி ஒன்று ஒன்று இருக்கு, கேன்சரை விட பொல்லாத ஒரு விடயம் பல பேர் அழிச்சு கொண்டிருக்கு. சில பேர் நினைக்கிறாங்க நம்ம ஒருத்தரை பத்தி பேசு, ஒருத்தருக்கு நெகட்டிவிட்டி கொடுக்கறதுனால அவங்க தான் நெகட்டிவிட்டி. உண்மை என்னன்னா யார் யார் ஒருத்தரை பத்தி தப்பா பேசுறாங்களோ அறியாமையினால பேசுறது வேற. ஆனா சில குணம் இருக்குல்ல, அந்த அடிக்ட்ன்றது, ஒருத்தனை கழுவி ஊத்தணும்னா அவங்களுக்கு ஒரு ஃபன் மாதிரி, அது இல்லாம அவங்களால இருக்க முடியாது. அப்ப அதெல்லாமே அவங்களோட குடும்பத்தை தான் பரம்பரையை தான் அழிக்கும். யார் யார் யாரை நெகட்டிவிட்டியை கொடுக்குறாங்களோ. இந்த சில பேர் வந்து இந்த நெகட்டிவிட்டியால பாதிக்கப்பட்டவர்களும் இருக்காங்க. பிடிச்ச விடயத்தை பண்ணாம, பிடிச்ச வேலைக்கு போகாம, பிடிச்ச நபர்களோட பேசாம அந்த ஒரு மன உளைச்சலுக்குள்ளானவர்கள் பல பேர். கேன்சரை விட பொல்லாத ஒரு விடயம். ஆனா இதெல்லாம் தாண்டி ஒருத்தங்க வாரங்க பாருங்க, அவங்க தான் ரியல் லைஃபோட ஹீரோ ஹீரோயின். அப்படி வந்தவங்க தான் Anshitha மேம் அவர்கள். பொய்யான ஒரு நெகட்டிவிட்டி, பொய்யான ஒரு விடயம், பொய்யான ஒரு ஆடியோ, ஆ பொய்ய இந்த இப்போ ஒரு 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 சோசியல் மீடியாவில் ஒரு பொய்யை எப்படி பரப்பலாம்னா, இப்போ ரீசெண்டாக கூலி படம் super duper hit, box office collection அள்ளுது. வழக்கமாகவே தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள்கிட்ட தமிழ் சினிமாலையும் சரி இந்தியன் சினிமாலையும் சரி எவனுமே வர முடியாது. ஸோ அப்போ கூலி படத்தை பற்றி ஒரு நெகட்டிவிட்டியை பரப்புனார்கள்ல காசு வாங்கி போட்டு, அதே மாதிரி தான் Anshitha மேம் அவர்களுடைய சரி, போன வருஷம் பிரியங்கா மேம் அவர்கள் Cooku with Comali season five ஒரு அம்மா பண்ணிச்சுல, அதுவுமே சரி, எல்லாமே பெய்ட் மீடியா தான், சரிங்களா? ஸோ அப்போ அப்படியான விடயத்தில் தாண்டி வாரது, அதுவும் பெண்கள் வந்து தாண்டி வாரது அப்படின்றது பல பெண்களுக்கு ஒரு பாடம். அப்படி தாண்டி வந்தவங்களை, அதுவும் Bigg Boss போன்ற ஒரு ஒரு ஷோ, ஒரு நெகட்டிவிட்டி இருக்கக்குள்ள Bigg Boss போன்ற ஒரு ஷோக்குள்ள வந்து அதன் மூலம் நெகட்டிவிட்டியை மாற்றி வாழ்க்கையில சாதனை படைக்கிறது அப்படி என்பது சாதனையிலும் சாதனை. அப்படி ஒரு சாதனை பண்ணவர் தான் Anshitha மேம் அவர்கள். இது சொல்லப்போனா Bigg Boss டைட்டிலை விட மிகப்பெரிய வெற்றி அவங்களுக்கு. அந்த கட்சி, அந்த தைரியம், அந்த கான்ஃபிடன்ஸ், அதன் மூலம் வாழ்க்கையில கிடைச்ச வெற்றின்றது மிக பெருசு. இது நான் அவங்க கிட்ட படிச்ச படி படித்து கொண்டிருக்க பாடம். Anshitha ma'am, God bless, keep rocking, keep inspiring us. சரிங்களா? வீடு கட்டிட்டீங்க, அது போல நீங்க வாழ்க்கையில் ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்க நடக்க வாழ்த்துக்கள். இவ்வளவு தூரம் நம்ம வந்து சொல்றது என்னன்னா, எனக்கும் நிறைய ஃப்ரெண்ட்ஸு சகோதரிகள் Anshitha மேம் அவர்களை போல சில கும்பல் வந்து நெகட்டிவிட்டி கொடுக்கும். அது எதுக்கு கொடுக்குது, என்னத்துக்கு கொடுக்குதுன்னே தெரியாது. அதனால முடங்கி போனவங்க பல பேர். அப்போ அவங்கள நம்ம மோட்டிவேட் பண்ணுவோம், சொல்லுவோம், இந்த குப்பைகளுக்கெல்லாம் நீங்க வந்து கணக்கே எடுக்கக்கூடாது, அது குப்பைகள் அப்படிதான் பண்ணும், நீங்க உங்களோட வாழ்க்கையில போங்க அப்படின்றதான் நான் பல என்னோட பேசின ஃப்ரெண்ட்ஸுக்கும் சகோதரிகளுக்கும் மட்டும் இல்லை எல்லாருக்கும் சொல்ற ஒரே ஒரு விடயம் தான். சரிங்களா? ஓகே, இது நம்ம மேமோட பர்த்டே பற்றியது. ஓகே, இந்த வீடியோல பேச போற விடயம் வந்து Bigg Boss season நைனோட ப்ரோமோ. அடுத்தது தெலுங்குல அக்னி பர்ஷா ஷோல என்ன ப்ரோ இப்படியெல்லாம் பண்றாங்க, பா பாவம் ப்ரோ கண்டஸ்டன் அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. சரி, அதை பற்றி என்னுடைய கருத்து சரிங்களா. அடுத்தது Bigg Boss கண்டஸ்டனா பிக் பாஸ்ல வந்த ஒரு போட்டியாளர் பண்ணி கொண்டிருக்கின்ற அதிசயங்கள் சரிங்களா. இந்த விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் வந்து Bigg Boss சீசன் நைனோட ப்ரோமோ. ஆரம்பத்தில் சொன்னதான் இப்பயும் சொல்றோம். இருபத்தொன்பது நாளை முப்பது முப்பத்தொன்று வர சான்சஸ் இருக்கு. அப்படி இல்லைன்னா செப்டம்பரு முதலாவது வாரம் புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு இதுல ஒரு டேட்ல வரும் சரிங்களா. நாளைக்கு வந்தா நல்லா இருக்கும், வருமானு தெரியல, பார்ப்போம். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அக்னி பிரசா ஷோவில் என்ன ப்ரோ ஷேவிங் பண்ண வைக்கிறாங்க, ஒரு போட்டி வைக்கிறாங்க, ஒன் டு ஒன் ஃபைட். யார் வந்து ஃபர்ஸ்ட் அந்த எடுத்து ஷேவ் பண்றவங்க செலக்ட் அப்படின்ற மாதிரி அடுத்த ஸ்டே இதுக்கு போகிறது. அடுத்தது ஃபோனை வச்சு போட்டு ஃபோனை உடைக்கணும், உடைச்சா நீங்கள் ஷோக்கு போகணும். நான்லாம் பண்ண மாட்டேன். ஃபோனுன்றது அது நம்ம செலவழித்து கஷ்டப்பட்டு நான் பத்து வருஷமாக பாவிச்ச ஃபோன் இப்பயும் இருக்கு ஃப்ரெஷ்ஷாக, அந்த பாக்ஸ் கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்படி பாதுகாப்போம் நம்ம. இதுக்கப்புறம் யூடியூபுக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டு ஃபோன் வாங்கினா இப்போ வந்து வேற ஃபோன், எந்த பழைய ஃபோனோ புது ஃபோனோ நான் உடைக்க மாட்டேன். இப்போ நம்மட ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம அப்படியான நபர்கள்லாம் நம்ம கூட இருப்பாங்க, நம்மளை போல நம்மளாம் உடைக்க மாட்டோம். அப்போ அவங்க தேய்ச்சி போட்டாங்க, என்ன ஒரு இப்படி பண்ணுவாங்களா, என்ன ப்ரோ அப்படி ஐஃபோன் எல்லாம் ஒருத்தன் உடைச்சான்னு நினைக்கிறேன், அப்படி பண்ணுறாங்க அப்படின்னாங்க. ஸோ ஃபேஷன் வெறி இருந்தால் சில விடயங்கள் கண்ணை மறைக்கும், அப்போ அப்படி பண்ணலாம் தான். இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, இவ்வளவு மினக்கிறாங்களே ப்ரோ, அப்போ ரிஜெக்ட் ஆகிறவங்க பாவம் இல்லை அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவங்களுக்கெல்லாம் காசு சரிங்களா, இந்த அக்னி பர்ஷ ஷோக்கு வந்தவங்களுக்கெல்லாம் டே படி காசு கொடுக்குறாங்க. அப்போ அந்த ஃபோன் உடைக்கிறது அதெல்லாமே அவங்க பார்த்துக்குவாங்க சரிங்களா. இதெல்லாம் வெளியில வராத விடயங்கள். ஸோ அதனால அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ட்ரிபிளா டபுளா கிடைக்கும் சரிங்களா. டிவியில வந்தாச்சு ஆல்ரெடி ஃபேமஸ் தானே. அக்னி பர்ஷ ஷோக்கு வந்த முகங்களை மொழி தாண்டி தெரியுதுன்னா அவங்க போய் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சா இல்லை இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசரா வந்தாலே கொட்டும் காசு சரிங்களா. மே ஆடத் தெரியாதவன் தான் மேடை சரியில்லைன்னு சொல்லுவான், ஆடத் தெரிஞ்சவன் எப்படிப்பட்ட மேடையிலையும் ஆடுவான் சரிங்களா. அதான் மேட்டர். இப்போ சில பேர் சொல்லுவாங்கல்ல பிக் பாஸுக்கு போய் ஒன்றும் நடக்கலைன்னு, அவங்களுக்கு சொன்னேன். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ்ன்றது ஒரு பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு நம்ம எப்பயோ சொல்லியிருப்போம். ஜனனி குணசீலன் அப்படின்றவங்கள பிக் பாஸ்ல கமல்ஹாசன் சார் அவர்களோட பேசக்குள்ளதான் அந்த முகத்தை எல்லாருக்குமே தெரியும். அப்போ அவங்க சொல்லியிருப்பாங்க, என்னுடைய கனவு த்ரிஷா போல வரணும் அப்படின்னு. அவங்க ஊர்ல இருக்க சில பேரை நக்கல் அடிச்சாங்க. சாப்பாடு ரிவ்யூ போடுறவ, டிக்டாக்ல வீடியோ போடுறவ த்ரிஷாவாக போறவாமன்ட்டு அந்த பொண்ணு Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கலாம் அவ்வளோ நெகட்டிவிட்டியை கத்திச்சுதுகள். வேற என்ன பண்ண முடியும் அதனால. இன்னைக்கு அவங்களோட பிறந்த நாளுக்கு பல பேருக்கு அவங்க உணவு கொடுத்துருக்காங்க. அதுவும் வேற நாட்டில், இலங்கையில பிறந்தவங்க தமிழ்நாட்டில் குழந்தைகள் காப்பகம், முதியோர் இல்லம், இவங்க கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட பேருக்கு உணவு கொடுத்துருக்காங்க, மதிய உணவு. அது மட்டும் இல்லாமல் அவங்க அந்த சோட்டிஸ் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஹேட்ஸ் ஆஃப், சரிங்களா? இதை தாண்டி இந்த Bigg Boss அவங்களோட வாழ்க்கையை மாத்திருக்கு, அவங்களோட குடும்பத்தோட வாழ்க்கையை மாத்திருக்கு. இப்ப வரைக்கும் பன்னெண்டு படம் கைவசம் இருக்கு. இப்ப நேத்து கூட Vijay Sethupathi அண்ணா அவர்கள் அவங்களுடைய அடுத்த படம் நிகழ் என்ற ஒரு படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கை வெளியிட்டாங்க. இப்போ ரெண்டு கிழமைக்கு முதல் தான் ஒரு படம், மூணு கிழமைக்கு முதல் கூலி வர்றதுக்கு ஒன் வீக்கு முதல் தான் ஒரு படம் ஒன்று வந்துச்சு. அதுவும் அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சக்சஸ் தான். ஹீரோவும் இலங்கையை சேர்ந்தவர் தான், இவங்களும் ஹீரோயினும் இலங்கையை சேர்ந்தவங்க தான். இதுதான் Bigg Boss என்றதோட மேஜிக், சரிங்களா? ஆடத் தெரிஞ்சவன் எந்த மேடையிலையும் ஆடுவான், ஆடத் தெரியாதவன் நல்ல மேடையில கூட ஆட மாட்டான். ஸோ ஜனனி மேமோட மனசு அவங்களோட திறமைக்கு ஏற்றது போல அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கு, சரிங்களா? ஓகே மக்களை, இந்த வீடியோவில் பேச வந்தது இந்த விடயங்கள் தான். முக்கியமாக Anshitha மேம் அவர்களுடைய பர்த்டே அப்போ அவங்களோட லைஃப் வந்து பல பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். ஏன்னா பல பெண்கள் அவங்களுக்கு வந்த நெகட்டிவிட்டியை போல இந்த நெகட்டிவிட்டின்றது சாதிக்கு ஒரு தடையா இருக்குன்னு நினைச்சு இருக்காங்க. ஸோ அப்போ அவங்களோட பர்த்டேக்கு அவங்கள விஷ் பண்றது மூலம் இது ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ மோட்டிவேஷனல் வீடியோமா பல பேருக்கு போய் சேரும் என்ற நோக்கத்தில் இந்த வீடியோ போட வந்தேன், சரிங்களா? Bigg Boss அப்டேட் எப்பயோ கொடுத்துட்டேன், ஸோ அதையும் சொல்லிக்கிட்டேன். நன்றி.